வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தமிழையும் சிபியையும் ஒன்று சேர்க்கணும்னா கண்டிப்பாக நான் உண்மையை என் பையன்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து பிரகாஷ் வந்து எழும்புறாங்க. தான் பையனுக்கு வந்து நான் நல்லா இருக்கிறது உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே நம்ம தாமதிச்சா என்னோட மருமக இங்கேருந்து இந்த வீட்டை விட்டே வந்து போகக்கூடிய நிலைமைக்கு ஆயிரும், இவனுக்கு நான் புத்திமதி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன் அப்படின்னு வந்து எழும்புறாங்கங்க பிரகாஷ். அது நம்ம சிபி கிட்ட போய் நிற்கிறாங்க. என்ன அப்பா வந்து எழும்பிட்டாங்களா, என்னப்பா ஆச்சரியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க சிபி. அப்போ பார்த்து நம்ம சொல்றாங்க பிரகாஷ், இந்த பாரு சிபி, நான் எழும்புனதுல எனக்கு சந்தோஷம் இல்லைப்பா, ஆனா நீ வந்து புரிஞ்சுக்கிடணும், தமிழ் வந்து உன் அத்தை மகாதான், அதுவும் என்னோட தங்கச்சி மகா ஜெயாவோட பொண்ணு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்றாங்க. தூக்கி வாரி போடுது. என்னப்பா சொல்றீங்க, தமிழ் வந்து என்னோட அத்தை மகளா அப்படின்னு வந்து கேட்டு அரண்டு நிற்கிறாங்க. என்னோட நிலைமைக்கு வந்து ஜனகாமா நம்ம பாட்டி வந்து நினைச்சிட்டு இருக்கிறது வந்து காரணம் வந்து தமிழோட அப்பானே, ஆனால் உண்மையான காரணம் அது இல்லை, கணேசன் தான். அவனை பொறி வச்சு பிடிக்க தான் நான் வந்து என்ன சரியாகத்தது மாதிரி வந்து நடிச்சிட்டு இருக்கேன், ஆனால் தமிழுக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் அப்பா நீங்கள் சொல்லதெல்லாம் உண்மையா, தமிழ் வந்து என்னோட சொந்த அத்தை மகளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழுக்கிட்ட போய் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நீ என் மனைவி தான், நீ வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ ஆசை இருந்திருக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட டைவர்ஸ் நோட்டீஸை வந்து கிழிச்சு துண்டு துண்டா நம்ம சிபியே வந்து போடுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம தமிழகத்துக்கு வந்து நம்ம சிபி வந்து விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி விடுறாங்க. அதை பார்த்து தமிழ் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ஜனகாமாவுக்கும் அந்த நோட்டீஸை தமிழ்கிட்டருந்து வாங்கி படிச்சுக்கிட்டு என்ன சிபி இப்படி ஒரு வேலையை முடிவு எடுத்திருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருந்து சிபின்னு கத்துறாங்க. உடனே சிபி ஓடி வராங்க. என்ன ஜானு, எதுக்காக இப்போ கத்துன, இந்த பாரு எதுக்காக இந்த நோட்டீஸை தமிழுக்கு அனுப்புன, நான் தான் சொன்னேனே எனக்கு தமிழுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து தமிழுக்கு மேலே பாசம் இல்லைன்னு எவ்வளோ நேரம் சொன்னாலும் நீ காது கொடுத்து கேட்க மாட்டேங்க, உன்கிட்ட அன்பு இருக்குது அன்பு இருக்குன்னு சொல்லலை, அந்த அன்பை நிரூபிக்க தான் நான் இப்போ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம ஜனகாட்ட வந்து சொல்ல நேரம் ஜனகமா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. நம்ம தமிழை வந்து கண்கலங்கி நிற்கிறாங்க. மொத்த குடும்பமும் அப்படியே வந்து பேரஞ்சது கணக்காக நிற்குது. நம்ம கணேசனும் வெண்பாவுக்கும் ஏகப்பட்ட சந்தோஷம். நல்ல வேலை ஆத்தான் இப்போவாது தமிழுக்கு மேலே அன்பு இல்லை அப்படின்னு வந்து விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பினாரே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து தமிழை போயிட்டாலே போதும், அந்த இடத்துக்கு நான் வந்துடுவேன், இந்த சமயத்திலெல்லாம் அடித்து தூர தள்ளிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெண்பா வந்து யோசிக்கிறாங்க. நம்ம கணேசன் புரிஞ்சிட்டியா சிபியோட வேற, நீ எவ்வளோதான் வந்து சிபியை நல்லாக்கிடலான்னு பார்த்தாலும் சிபியோட குணம் மாறாத தமிழ், நீ இந்த வீட்டில் மருமக அப்படின்னு வந்து நிரந்தரமாக இருந்துடலான்னு கனவு கொட்டு கட்டிட்டு இருந்தால இப்போ தவிடுபொடி ஆக்கும் விதமாக உன்னையே வீட்டை விட்டு அனுப்ப இந்த சிபி வந்து ஸ்கெட்சு போட்டுட்டான்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகாவை பார்த்து இந்த சொத்துக்கெல்லாம் அதிபதியாக என் பொண்ணு தான் ஆக போறா, வேணா பாருங்க அப்படின்னு வந்து நக்கல் சிரிப்போட நம்ம கணேசன் வந்து நிற்கிறாரு. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தமிழ் வந்து ஓடி போய் பிரகாஷ் ரூம்லேருந்து அழுறாங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு, உங்கள் பையன் வந்து விவாகரத்து நோட்டீஸை அனுப்பிட்டான் மாமா, இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. என்ன கவலைப்படாத தமிழ், நான் என் பையன்கிட்ட பேசினா சரியாகும் மாமா, நீங்கள் எப்படி பேச முடியும், அவர் தான் உங்களை நீங்கள் வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஞாபகம் இல்லாத மாதிரி தானே நம்ம நடிச்சிட்டு இருக்கோம், அப்படி இருக்க நேரம் இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கவலைப்படாத, நீ தான் என் மருமக அப்படின்னு வந்து என் தங்கச்சி இக்க மேலே எனக்கு அவ்வளோ பாசம் இருந்து அந்த பாசத்தை நான் வந்து சரியாக காட்ட முடியலை, நீ என் வீட்டுக்கு மருமகளாக வந்த நேரம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு, நீ கவலைப்படாத, உன் துளி, நீ இந்த வீட்டு மகாராணி, நீ உன் கண்ணில் இருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரக்கூடாது, நான் இந்த பிரச்சனையை நான் முடிச்சு வைக்கேன் அப்படின்னு வந்து நம்ம பிரகாஷ் வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம பிரகாஷ் வந்து சிபியோட ரூமுக்கு போய் நிற்கிறாங்க. சிபி யார் அப்படின்னு வந்து பார்த்து தன்னோட அப்பா கியூர் ஆகி இப்படி வந்து நிற்கிறாங்களா அப்படின்னு வந்து பயங்கர ஷாக்காகி, அப்பா நீங்கள் நல்லா ஆயிட்டீங்களா, க்யூர் ஆயிட்டீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அவங்க அப்பாவை கெட்டி பிடிச்சி நம்ம சிபி வந்து கதறி அழுறாங்க. அப்போதான் எனக்கு இதுலலாம் சந்தோஷம் இல்லைடா, அப்போ எதுலப்பா உங்களுக்கு சந்தோஷம், நீங்கள் சரியாவே வந்ததை எங்களுக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் அதுக்கு வரல, எனக்கு வந்து தமிழ் இந்த வீட்டில் மருமகளாகணும், எவ்வளோ ஒருத்திக்காக நீங்கள் எதுக்குப்பா நீங்கள் வந்து அவளை மருமகளாக்கணும்னு துடிக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எவ்வளோ ஒருத்தி இல்லடா, அது என் சொந்த தங்கச்சி மகா அப்படின்னு வந்து சொல்லணும்னா பேரடி கணங்கா வந்து நம்ம சிபி இருக்காங்க. என்ன நம்ம அத்தை மகளா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து தமிழோட அம்மா அது இல்லையே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, இந்த பாரு தமிழோட அம்மா வந்து நடிச்சிட்டு இருக்கவங்க வேற, உண்மையாக அது என்னோட ஜெயாவோட மகா தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வேணும்னே ஸ்கெட்சு போட்டு ஜானுக்கு அவங்க மேலே கோபம் இருக்கிறதுனால இந்த வீட்டோட மருமக ஆகணும்னு தமிழ் நடிச்சா இந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பட போடா மடையா, அவளை பற்றி புரிஞ்சுக்கிட்டது நீ அவ்வளோதானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அப்படியெல்லாம் இல்லை, இப்போ ரீசெண்டாக தான் அவளுக்கு ஆனால் தெரிய வந்திருக்கு இது நம்ம பாட்டி வீடு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. ஆனால் உண்மையாட்டே வந்து தமிழ் ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் கண்டிப்பாக உனக்காக பிறந்தவடா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது என் ஜெயாவோட இப்போ மகா தான் வந்து தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அரண்டு போய் நம்ம பிரகாஷ் வந்து சொல்ல சொல்ல கேட்டு சிபி வந்து நிற்கிறாங்க. அதே நேரத்தில் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட முறை பொண்ணு தான் நான் தமிழ், கண்டிப்பாக நான் வந்து அவ கூட சேர்ந்து வாழ்வேன்ப்பா, அதில் தான் வந்து நீ சேர்ந்து அவ கூட வாழறதுல தான் எனக்கு சந்தோஷம் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து வாழணும், ரெண்டு குடும்பமும் சேரணும். என்னோட இந்த நிலைமைக்கு எங்கள் அம்மா ஜானு வந்து நினச்சிட்டு இருக்கிறது வந்து தமிழோட அப்பா அந்த செல்வரத்னம் தான் காரணம் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காவ. ஆனா உண்மையாட்டு காரணம் அவர் இல்லை, கணேசன் தான். கணேசன் ஒரு பித்தலாட்டம் அப்படின்னு வந்து சொன்னாரு. என்ன மாமா கணேசன் தான் காரணமா? அவர் தோலை உரிக்கேன், அதுக்கு சரியான எவிடன்ஸ் வேணும், அதுக்காக தான் நானும் தமிழை வந்து நான் கியூர் ஆகாதது மாதிரி வந்து இன்னும் வந்து படுத்துட்டு இருக்கேன்னா அது வந்து இந்த கணேசனை பொறி வச்சு பிடிக்கதான். நீ தான் இப்போ வந்து யாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடுற, அம்மாவுக்கு கூட தெரிய வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பிரகாஷ் வந்து சொல்கிறாங்க. சரிப்பா, நீங்கள் வந்து க்யூர் ஆகுனதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இனி இந்த விவாகரத்து பத்திரத்தை நானே என் கையால் கிழிச்சு போட்டுருவேன், இனி எந்த பிரச்சனையும் வந்து வராதுப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நேராக தமிழ் ரூமுக்கு போகிறாங்க, கதவு போட்டுறாங்க. எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் விவாகரத்தை பண்ண போகிறோமே, எதுக்கு இப்போ கதவு போட்டுறீங்க அப்படின்னு வந்து சிவி சக்கரவர்த்தி கிட்ட நம்ம தமிழ் வந்து கேட்குற நேரம், என்ன நீ என்னோட அத்தை பொண்ணு மறந்துட்டியா அப்படின்னு வந்து கேட்குற நேரம், என்னோட அத்தை பொண்ணா, யார் அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழ் கேட்குறாங்க. எங்கள் அப்பா என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க. அடடா, மாமா வந்து சிபிக்கிட்ட எல்லாத்துட்டையும் சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு வந்து ஒன்று அவ்வளோ பிடிக்குது, என்னோட அத்தை மக தான் நீ அப்படின்னு வந்து எவ்வளோ ஒருத்தி இல்லை தமிழ், நான் வந்து அப்படி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு எங்கள் அப்பா உணர வச்சுட்டாரு, உன் கூட நான் சந்தோஷமா வாழறதுல தான் எங்கள் அப்பாவுக்கு சந்தோஷம் நிலைச்சி இருக்குதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவை நான் வந்து இவ்வளோ கியூராக வந்து பார்த்ததுல எவ்வளோ சந்தோஷம் இருக்குது தெரியுமா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே எங்கள் அப்பா சொன்னாவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிபி வந்து தமிழுக்கிட்ட சொல்லி தமிழை வந்து கெட்டி பிடிக்கிறாங்க. நம்ம தமிழ் இப்போவாத புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா கணேசன் வீட்டை விட்டு விரட்டிடுவாவ எப்படியோ வந்து தமிழை அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்க நேரம் நம்ம சிபி வந்து கணேசன் கண்ணு முன்னாடி சுக்கு நூறா வந்து விவாகரத்து பத்திரத்தை கிழிச்சு போடுறாரு. என்ன மாப்பிள்ளை எதுக்காக இப்போ கிழிச்சு போடுறிய அப்படின்னு வந்து கேட்க நேரம், வாயை மூடுங்க, நான் தமிழ் கூட தான் சேர்ந்து வாழ போறேனே அதிரடியான ஒரு முடிவை எடுக்கிறாரு நம்ம சிபி.